அது வந்து நிறைய மாடுகள் வாங்கிட்டோம். மறுபடியும் வந்து இப்போ லட்ச ரூபா மாடு வாங்குகிறோம்.
ம்.
அது வந்து பாலெல்லாம் கறந்து முடிச்ச பிறகு கேட்டால் வெறும்
சொந்த காசை வச்சு மாடு வாங்கிட்டேன், நான் சொந்தமாக வேலை செய்கிறேன். அதை தாண்டி மாடுகளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் நஷ்டமாகும் இல்லையா, அதுவும் ஒரு காரணம் இருக்குது.
100%.
அடிஷ்னலாக ஒரு தொழில் இருக்குப்பா, எனக்கு மாடு வளர்க்கணும்னு ஆசை இருக்குப்பா, எனக்கு அதுலேருந்து ப்ராஃபிட்.
அப்படி என்ன செய்யலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் நஷ்டம்னு சொல்கிறது வந்து நான் எனக்கு
சரிங்க. ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஏதோ ஒரு சின்ன ஸ்மால் பிஸ்னஸ் அப்படி மாதிரி உங்களுக்கு ஏதாவது டக்குன்னு ஏதாவது சொல்ல முடியுமா மக்களுக்கு, எதை பார்க்குறவங்களுக்கு?
இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
அண்ணா உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கணும். உங்கள் பேருங்க, நம்ம என்ன இடத்துல இருக்கோம், என்ன ஊருங்க லொக்கேஷன்?
என் பேர் ரமேஷுங்க. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் சாத்துகர்ன்ற வில்லேஜுங்க.
சரிங்க. நம்ம போன பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளுடைய விற்பனை, நம்ம பண்ணையிலேருந்து மாடுகள் வந்து விற்பனை பண்ணுறாங்க, அதை பற்றி பார்த்துட்டோம். இந்த பதிவில் ஆக்சுவலி நம்ம வந்து 2-3 வருடங்கள் நம்ம என்ன உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எனக்கு தெரியும் இல்லைங்களா?
பழக்கம். ம் ம்
ஸோ நம்ம நிறைய டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் ஆரம்பகால சேனல் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நஷ்டம் அடைஞ்ச பண்ணையை மட்டுமே தேடி போட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே
அதுக்கு வந்து நிறைய எதிர்மறையான கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருந்துச்சு.
ஓகே.
எதுக்காக நீங்கள் நஷ்டம் அடைஞ்ச மாட்டு பண்ணையே வந்து தேடி தேடி வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, ஸோ அதை தயவு செஞ்சு டெலீட் பண்ணுங்கள், ரிமூவ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்மறையான விஷயங்கள் வந்துட்டு இருந்துச்சு.
ம்
ஸோ அதனால் அதை நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு மாட்டு பண்ணை ஜென்ரலாக அப்படின்ற மாதிரி போய்ட்டு எடுத்து போட ஆரம்பித்தேன்.
ஓகே ஓகே ஓகே
ஸோ அதுக்கப்புறம் வந்து மாடுகள் பதிவு வந்து நம்ம நிறைய வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்திருக்கோம்.
ஓகே.
ஸோ இப்போ என்னுடைய கொஸ்டின்ஸ் என்னன்னா, நம்ம ஜென்ரல் டிஸ்கஷன் பண்ணும்போது நீங்கள் என்கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. மாட்டு பண்ணை நஷ்டம் அப்படின்ற மாதிரி நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்கள் எதனால் நஷ்டம் அடைஞ்சீங்க, என்ன காரணம், புதுசாக மாட்டு பண்ணை தொடங்கினவங்க வந்து என்னென்ன விஷயங்களெல்லாம் சரிபார்த்து தொடங்கினா அல்லது நடத்தி அதை திருத்திக்கிட்டால் லாபகரமாக கொண்டு போகலாம், இல்லை லாபம் எடுக்கலாமா எடுக்க முடியாதா அந்த போன்ற தகவலை வந்து உங்களுடைய அனுபவத்துலேருந்து எங்களுக்கு பகிர முடியுமா?
எனக்கு வந்து முழுக்க முழுக்க நஷ்டங்க.
சரிங்க
இது எப்படி அப்படின்னா, எங்கள் அண்ணன் வந்து ஸ்டேட் பேங்க் மேனேஜராக இருந்தார், ரிட்டையர் ஆனார்.
சரிங்க.
அவருக்கு வந்து தேவை, அவர் வைக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்ம செஞ்சோங்க.
ம் ம்
முதல்ல வந்து எங்களுக்கு வந்து அனுபவம் இல்லை. இதில் விவசாயத்தில் அனுபவம் உண்டே தவிர மாட்டு பண்ணையில் அனுபவம் கிடையாது.
ம் ம் சரிங்க.
அது வந்து நிறைய மாடுகள் வாங்கிட்டோம். மறுபடியும் வந்து இப்போ லட்ச ரூபா மாடு வாங்குகிறோம்.
ம்
அது வந்து பாலெல்லாம் கறந்து முடிச்ச பிறகு கேட்டால் வெறும் 10,000 15,000 கேட்குறாங்க.
ம் ம்
அது வந்து விற்கிறதுக்கு மனசு வரல. அப்போ லட்ச ரூபாய்க்கு வந்து 90,000 நஷ்டம் வருது நமக்கு.
ம் ம்
90,000 பால் கறந்துருக்குமானா பால் 90,000க்கு பால் கறக்கலை.
ஆமாங்க.
எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதில் வந்து மாட்டில் வந்து நஷ்டம்தான் வருது. நமக்கு வந்து மாட்டு பால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேட் SNF நல்லா இருந்தாலே உங்களுக்கு 33 ரூபா 35 ரூபா அதிகமாக 40 ரூபா வரைக்கும் வந்துட்டு இருந்தது.
ம்
இப்போ ரேட்டு குறைச்சிட்டாங்க.
ம் ம்.
தீவனம் நல்லா ரேட் அதிகமாகிருச்சு.
சரிங்க.
ஆட்களினுடைய பற்றாக்குறை, ஆட்கள் கூலி வந்து அதிகமாகிருச்சு. இப்போ தீவனம் கட் பண்ணி போடுறதுக்கு அதிகமாகிருச்சு. இப்போ சைலேஜ்னு சொல்கிறாங்க. சைலேஜ் எங்கள் சைடெல்லாம் சைலேஜே இல்லைங்க. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்.
ம் ம்
டிரான்ஸ்போர்ட்டுக்கே 2 ரூபா 3 ரூபா கிலோவுக்கு ஆயிடுது.
ம் ம்
அதுவும் 10 ரூபா 15 ரூபா அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ட்ரையல் பார்த்து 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 நஷ்டம் நஷ்டம். சரி, அதனால தான் வந்து வேண்டாம் ஒவ்வொன்றா மாடு விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி விற்றுருக்கோம்.
ம் ம். சரிங்க.
இதில் வந்து புதுசாக வர்றவங்க எப்படி செய்யறோன்னு சொந்த உழைப்பு இருக்கணுங்க. அவங்களதே வந்து கூலி ஆளுங்க இல்லாமல் சொந்த உழைப்பு இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வந்து சேஃப் கார்டு பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ஒரு 10 மாடு வச்சுருக்கேன்பா, இதை வச்சு என் பொழப்பு போகும், என் கடனை அடைச்சிருவேன், நான் சேவிங்ஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணலாமா?
ஆமாம், பண்ண முடியாது, பண்ண முடியாது, பண்ண முடியாது, பண்ண முடியாதுங்க.
சேவிங்ஸ் பண்ண முடியாது. அதான் தெளிவாக கேட்குறேங்க. ஆ ஆ ஆ ஆ
கண்டிப்பாக பண்ண முடியாது. அதெல்லாம் பொய். எல்லாரும் சொல்கிறதெல்லாம் வந்து பொய். இதில் வருதுன்னா இதில் வந்து நிறைய பெருசாக சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறதெல்லாம் பொய்.
ஆ. சரிங்க.
அதாவது ஒரு 2 பேர் இருந்தாங்கன்னா அவங்க வந்து வேலைக்கு போனால் 20 20 40,000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். அந்த 40,000 50,000 இதில் சம்பாதிக்கலாம்.
ம் ம்
மற்றபடி பெருசாக இதில் வந்து லாபம் ஈட்டுறது என்னுடைய அனுபவத்துலேருந்து கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். நான் வந்து முழுக்க முழுக்க வியாபாரிங்க.
ம்
நான் பிறந்ததுலேருந்து நாங்கள் வியாபாரம் தான் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் பரம்பரையே வியாபாரம் தான் பண்ணிகிட்ருக்கு. இதில் வந்து விவசாயத்தில் வந்து இது வந்து உப தொழிலாக செய்யலான்னு சொல்லி செய்யும்போது அது வந்து லாபம் கொடுக்கக்கூடிய தொழிலாக எனக்கு தெரியல.
ம் ம்.
ஆமாங்க.
சரிங்க. வியாபாரின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்கேன். பார்க்குறவங்க வந்து நீங்கள் மாட்டு வியாபாரி நினச்சிக்க போகிறாங்க. நீங்கள் மாட்டு விற்பனை இல்லை இல்லைங்களா?
இல்லை இல்லைங்க, நான் வந்து ஆக்சுவலாக கிரானைட் குவாரிங்க. என்னோடது வந்து கிரானைட் குவாரி ஓனருங்க.
ஆ.
நான் கிரானைட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்க. ஆ ஆ ஆ.
எங்கள் அப்பாலாம் வந்து விறகு வியாபாரம், எங்கள் மளிகை வியாபாரம் இதெல்லாம் பெருசாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து கிரானைட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம்
ஸ்டில் நான் கிரானைட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
இதெல்லாம் எங்களுக்கு வந்து எங்கள் அண்ணனுக்காக வந்து இந்த மாட்டு பண்ணை வச்சு கொடுத்தேன். இது எங்கள் பூர்வீக சொத்துங்க. இதெல்லாம் எங்கள் அண்ணனுக்காக வச்சு கொடுத்தேன்.
ம் ம்.
பட் இதில் வந்து லாபங்க ஈட்ட முடியலைங்க, ஈட்ட முடியல.
லாபம் ஈட்ட முடியல. சரி சரிங்க. நீங்கள் ஜென்ரலாக வந்து லாபம் ஈட்ட முடியல, இது அந்த பிரச்சனை, சொந்தமாக வேலை செஞ்சால் வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இங்கே சொந்தமாக வேலை செஞ்சாலும் இல்லை, இப்போ நான் சொந்தமாக பணம் போட்டு கடன் வாங்காமல் மாடுகள், அதுவும் ஒரு தவறு இல்லைங்களா? கடன் வாங்கி மாடு வாங்கிட்டு வரக்கூடாது இல்லைங்களா?
வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது.
ஸோ அதுவும் ஒரு ஃபால்ட் இருக்குது. ஏன்னா அது வாங்கிட்டு வந்த மாதிரி எல்லா மாடுமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியாது, சொல்ல.
கண்டிப்பாக பிரச்சனைகள் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரிங்க. சொந்த காசு வச்சு மாடு வாங்கிட்டேன், நான் சொந்தமாக வேலை செய்கிறேன், அதை தாண்டி மாடுகளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் நஷ்டமாகும் இல்லையா? அதுவும் ஒரு காரணம் இருக்குது.
100% அது வந்து உண்மைங்க.
ஆ ஆ.
உடல்நிலை வந்து சரியில்லாம மாடு வந்து சுத்தமாக இறந்தே இறந்து போயிடுதுங்க, கவனிக்க முடியாமல்.
ம் ம்
இங்கே வந்து டாக்டர்ஸ் வர்றது கிடையாது. அவங்க வர நேரத்துக்கு வந்து மாடுங்க வந்து முக்கால்வாசி மொத்தமே அடி வாங்கிடுது. வில்லேஜ்ன்றதுனால வர்றது கிடையாது நம்ம சொன்ன நேரத்துக்கு.
ம் ம்
அது வந்து முழுக்க முழுக்க எங்களுதே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாடுங்க இறந்துருச்சுங்க.
ம் ம்
அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. இதெல்லாம் எப்படி நிறைய வந்து சிக்கல் இருக்குது. இதில் வந்து 1 2ன்னே கிடையாது, நிறைய சிக்கலுங்க இருக்குங்க.
ம் ம். ஆ ஆ.
மாட்டு பண்ணை சொந்த உழைப்பே இருந்தால் கூட இது வந்து இன்னொரு உயிரை நம்பி உயிருங்க. அது ஆக்சுவலாக அந்த உயிர் வந்து எப்படி இருக்குது பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குங்க.
ம் ம்
எனக்கு வந்து மற்ற வியாபாரம்லாம் ரொம்ப சாதாரணமாக ஜெயிச்சிட்டேன்.
ம்.
இதில் ஜெயிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு.
<laughs>
இதில் நானும் வந்து ரொம்ப போராடி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் வந்து இதை வந்து சக்ஸஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டம் பண்ணிட்டேன்.
ஆ, ஆ.
பட் எனக்கு நிறைய பெரிய நஷ்டம், எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நஷ்டம் ஆயிடுது.
ஆ. எவ்வளோ தொகை வரைக்கும் லாஸ் ஆயிருக்குன்னு சொல்ல முடியுமா? அது 30 லட்ச ரூபாய்க்கு லாஸ் ஆயிருக்கு.
இப்போ இது வரைக்கும் எனக்கு ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆயிருக்கு. 30 லட்சம். இப்பயும் எனக்கு வந்து மாதம் ஆனால் 60-70,000 ரூபாய் கையிலேருந்து தான் காசு கொடுத்துட்ருக்கேன்.
இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு.
நான் கையிலேருந்து மாதம் 60-70,000 ரூபாய் கையிலேருந்து போயிட்டு மாடுங்களை விட முடியல, எல்லாம் கண்ணுக்குட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது, விற்கவும் முடியல.
ஆ, ஆ, ஆ.
ரொம்ப ஆசையாக வளர்த்துட்டோம், விற்கவும் முடியல.
ம். ம், ம்.
ஒரு ஸ்டேஜில் சரி போனால் போகுது அப்படின்னு சொல்லி தான் விற்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சுங்க.
ஆ, ஆ.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ
ஏன்னா சில டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்காக போடுறது, ஷெட்டுக்காக போடுறது 4-5 லட்ச ரூபாய், அதெல்லாம் திரும்ப எடுக்க முடியாதுங்க.
ம், ம்.
எல்லாமே அதெல்லாம் வேஸ்ட் ஆன மாதிரி தான் கணக்கு. அதுக்காக தொட்டி கட்டுறது இது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடுதுங்க நமக்கு.
ம், ம். சரிங்க. இப்போ ஜென்ரலாக டக்குன்னு ஒன்று மாட்டு பண்ணை புதுசாக வைக்க போகிறேன், வைக்கலாமா வேணாமா?
வேண்டாம்.
வேண்டாம்.
ஒரு மாடு 2 மாடு சொந்தத்துக்கு வச்சுக்கிங்க. அதில் வர வருமானம் வீட்டுக்கு ஏதோ அடிஷ்னலாக இருக்குமே தவிர மற்றபடி பண்ணையாக வைக்கிறத நான் வேண்டாம் தான் சஜஸ்ட் பண்ணுவேன்.
ஆ, ஆ. சரி, நம்ம இப்படி சொல்கிறத விட அடிஷ்னலாக ஒரு தொழில் இருக்குப்பா, எனக்கு மாடு வளர்க்கணும்னு ஆசை இருக்குப்பா, எனக்கு அதுலேருந்து ப்ராஃபிட்.
ஆமாங்க. அப்படி வேணா செய்யலாம்.
ஆ, ஆ.
இப்போ நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் நஷ்டம்னு சொல்கிறது வந்து நான் எனக்கு வந்து எனக்கு விருப்பத்துக்காக செஞ்சேன்.
ஆ, ஆ.
இப்போ 60,000 70,000 கையிலேருந்து போகுது. நாங்கள் வேறு இதில் சம்பாதிக்கணும், இங்கே எடுத்து வந்து செலவு பண்ணோம். அதனால் எங்களுக்கு தெரியலைங்க.
ஆ, ஆ.
மற்றவங்களாலாம் அது வந்து பணம் இல்லைன்னா செய்கிறது கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம், ம்.
இப்போ வந்து மாடு விற்கிறதுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கோம். இந்த மாடு விற்றாலும் விற்கலனாலும் இங்கேயே இருந்துச்சுன்னா கூட நான் வந்து பார்த்துக்குவேன். அதனால் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க.
ம், ம்.
பட் என்னென்னா கையிலேருந்து பணம் போயிட்டுருக்குது, அவ்வளோதான்.
ம், ம்.
மற்றவங்களாலாம் அது வந்து பண்ண முடியாது. அவ்வளோ தாக்கு பிடிப்பாங்களான்றது தெரியாது இல்லைங்களா?
ம், ம்.
எல்லாம் மொத்தமே இழந்துட்டு பிறகு அப்புறம் இருக்குதுன்றது பிரச்சனை.
ம்.
அதுக்கு வந்து முதல்ல கொடுத்துறது நல்லது. பெருசாக வந்து செய்கிறது எனக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேங்க.
ஆ, ஆ.
அந்த அந்த முதலீட்டுக்கு வந்து நிறைய தொழில் இருக்குது, நிறைய சம்பாதிக்கிறதுக்கு நஷ்டமே இல்லாமல் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய தொழில்கள் இருக்குது.
ம், ம்.
விவசாயம் சார்பில் வந்து மாட்டு பண்ணை வைக்கிறது நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
ஆ, ஆ.
என்னுடைய அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து வேண்டாம் தான் சொல்லுவேன்.
ம், ம்.
ஆசைக்கு வளர்க்கலாம், ஆசைக்கு வளர்க்கலாம்.
சரிங்க, ஆசைகள். இப்போ எனக்கு என்கிட்ட ஒரு 2 மாடு வாங்குற அளவுக்கு ஒரு 2 லட்ச ரூபா இருக்குன்னு வச்சு, ஒரு மாடு ஒரு ஒரு லட்ச ரூபா தோராயமாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா இப்போ மாட்டோட விலையெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், ஏறிட்டே தான் இருக்கும்.
இப்போன்னு இல்லை, போக போக மாட்டோட விலை வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்கும். சரி, இப்போ ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு பிஸ்னஸ் மேனா, ஸோ நீங்கள் எல்லா வியாபாரத்துலையும் வந்து சாதிச்சிருக்கீங்க, இதில் மட்டும் தான் வந்து இதை அதை நான் சொல்லக்கூடாது, அதை நீங்களே சொல்லிட்டீங்க.
ம் ம் தோல்வி எனக்கு எது.
ஓகே, சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ
இல்லை நிஜம் தானேங்க. இதில் இப்போ இப்போ ஒத்துக்கிறதுல ஒன்றும் பெரிய வந்து அவமானம் ஒன்றும் கிடையாது. நான் தோத்துட்டேன் இதில்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச நான் கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். இருந்தாலும் வந்து என்னால் ஜெயிக்க முடியல அதில்.
ம், ம்.
ம்
சரிங்க, ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஏதோ ஒரு சின்ன ஸ்மால் பிஸ்னஸ் அப்படி மாதிரி உங்களுக்கு ஏதாவது டக்குன்னு ஏதாவது சொல்ல முடியுமா மக்களுக்கு, ஏதாவது பார்க்குறவங்களுக்கு?
அது வேணா ஃபோன் பண்ண சொல்லுங்கள், நிறைய இருக்கு நான் சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏதாவது சின்னதாக ஒரு 4-5 ஆச்சும் எடுத்து சொல்லுங்களேன் பார்க்குறவங்களுக்கு.
நிறைய விஷயங்கள் இருக்குங்க செய்கிறது.
ஆ.
வாங்கி வியாபாரம் பண்ணுறதுல நிறைய வியாபாரம் இருக்குங்க. உங்களுக்கு இதிலே வந்து பால் வியாபாரம் வாங்கி விற்றா நல்ல லாபங்க.
ஓ, பாருங்களேன்.
வெறும் பால் வியாபாரமே 2 லட்சம் ரூபாய் தேவையே இல்லைங்க.
ஆ, ஆ.
பால் இன்றைக்கி வந்து 30 ரூபாங்க. டவுனில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா 50 ரூபா வாங்கிறது ரெடியாக இருக்காங்க. இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான், 50 ரூபா வாங்கிறது ரெடியாக இருக்காங்க.
இதுதான் பிஸ்னஸ் மைண்ட் இல்லைங்களா?
அதுதான் பிஸ்னஸுங்க. பால் இப்போ வந்து மாட்டு பண்ண வைக்கிறது வச்சுங்க. அந்த 2 லட்சம் ரூபாய்க்கு பால் வாங்கினீங்கன்னா எவ்வளோ ஒரு நாளைக்கு வந்து 100 லிட்டர் வாங்குங்க, 20 ரூபா கிடைக்கும், 2000 ரூபாய் கிடச்சிருதுங்க நமக்கு.
ஆ, ஆ.
ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் கிடைக்கும், ஒன்றுமே கிடையாது. காலையில் 1 மணி நேரம் வேலை வாங்குறது, சாயந்தரம் 1 மணி நேரம் வேலை வாங்குறது.
ம்.
காலையில் 1 மணி நேரம் விற்கிறது, சாயந்தரம் 1 மணி நேரம் விற்கிறது.
ம்.
4 மணி நேரம் 5 மணி நேரம் வேலையிலே உங்களுக்கு 2000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு போயிடலாங்க.
ம், ம்.
ஏன் உங்களுக்கு அது 2 லட்ச ரூபா பணம் தேவையே இல்லைங்களே, 2 லட்ச ரூபா தேவையில்லையே.
ம். ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி செய்யலாம். நான் சொல்றது 100 லிட்டர், 100 லிட்டர்லாம் ரொம்ப சாதாரண. 200 லிட்டர் 300 லிட்டர் இன்றைக்கி வந்து சரி, இன்றைக்கி குவாலிட்டியான ப்ராடக்ட் கொடுத்தீங்கன்னா வாங்குறதுக்கு எவ்வளோ ரேட் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம் ம்.
நம்பிக்கையான ஆளுங்க நிறைய பேர். ஆனால் யாருமே நம்பிக்கையாக நடந்துக்கிறது கிடையாது. அதுதான் இருக்கிறது
ஆஹா. சரி, இப்போது நீங்கள் பால் வாங்கி விற்கலான்னு சொல்லிட்டீங்க. நான் எங்கள் ஊர் பக்கம்லாம் நிறையா இடத்துல பார்த்துருக்கேன். பெரிய பெரிய பால் நிறுவனம், அதாவது பால் கொள்முதல் பண்ணி பாக்கெட் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த நிறுவனமெல்லாம் வந்து நிறைய நிறுவனம் ஒரு 3, 4 நிறுவனம் வந்து மூடிட்டாங்க. ஸோ அவங்க எதனால் மூடி இருப்பாங்க, என்ன காரணம்?
சார். அவங்களுடைய பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெஷினரிஸ் வந்து அவங்களுக்கு ஃபேக்ட்ரி மெஷினரிஸ், அவங்க பர்ச்சேஸ் ப்ரைஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிடுங்க.
ம் ம்
நாம் வந்து சின்ன தொழில், நீங்கள் வந்து 2 லட்ச ரூபா முதல்ல நீங்கள் வந்து தொழில் செய்யணும்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
இது 2 லட்ச ரூபா முதல்ல ஒரு நாளைக்கு வந்து 200 லிட்டர் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டால் கூட 6000 ரூபா, அதிகபட்சம் 6000 ரூபா தான்.
ம் ம் ம்
உங்களுக்கு வந்து ஒரு மாதம் மொத்தம் முதலுமே வச்சிங்கன்னா 1,80,000 ரூபா தான்.
ம் ம்
அதில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபா, 2000 ரூபா, 60,000 ரூபா, 2000 ரூபா, 2 லட்ச ரூபா முதல்ல 60,000 சம்பாதிக்கிறது பெரிய ரிட்டர்னுங்க உங்களுக்கு.
ம் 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 ம்.
உடல் உழைப்பு தேவை உங்களுக்கு, ஜென்யூனாக பண்ணணும். இப்போ பெரிய பெரிய பண்ணைங்கள்லாம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் கோடிக்கணக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
சரிங்க.
அவங்களுக்கு வந்து சேலரி கொடுக்குறாங்க 10 பேர். இதில் வந்து நம்ம சின்னதாக செய்யும்போது சேலரி ஒன்றும் கிடையாது, நம்மளே தானே செய்ய போகிறோம்.
ம் ம்.
அதனால் ஒன்றும் பெரிய விஷயங்க. இப்போ 1000 லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து ஆளுங்களை யாரும் வைக்க தேவையில்ல, நம்மளே செய்யலாங்க அது.
ஆஹா.
ஏன்னா இதில் வந்து அவங்க வந்து அதில் ஃபேட் எடுக்கிறாங்க, மொத்தம் அதில் தனியாக வந்து வெண்ணெய் தனியாக எடுத்துக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க.
ம்
பட் நாம் வந்து இதில் வந்து அப்படி செய்ய போதில்லை. பியூர் மில்க் வந்து அப்படியே கொடுத்தாவே நல்லது.
ம் ம். சரிங்க. இதை தாண்டி வேறு ஏதாவது பிஸ்னஸ் இருக்குங்களா? நீங்கள் கால் பண்ண சொல்லிட்டீங்கன்னா உங்களை தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதுக்காக சொல்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த வீடியோ பதிவில் உங்களோட
இல்லைங்க, நிறைய இருக்குங்க. 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய் செய்கிறதுக்கு நிறைய தொழில் இருக்குது. 2 மாடு வாங்குறதுக்கு பதில் நிறைய தொழில் இருக்குது.
ம் ம். அது ஏதாவது ஒன்று சின்னது.
இது வந்து இன்னொருத்தரை நம்பி செய்யணுங்க. மாடுங்கிறது மாடை நம்பி, மாடுக்கு உடம்பு சரியில்லைன்னா பால் குறைஞ்சிடுங்க, அதுக்கு எந்திரிக்க முடியாமல் போயிடும்.
ம் ம்
நிறைய அவஸ்தைகள் இருக்குங்க மாட்டில். எனக்கு தெரிஞ்சு மாடு வந்து நிம்மதியாக வந்து சந்தோஷமாக வந்து செய்கிறதுக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேங்க.
ம் ம் ம். சரிங்க. ஏதாவது 1, 2 ஏதாவது சொல்லுங்களேன்.
ட்ரேடிங் நிறைய இருக்குது சார். வெஜிடபிள்ஸ் இருக்குது உங்களுக்கு. இங்கேருந்து சென்னைக்கு தேங்காய் அனுப்பலாம், இங்கேருந்து சென்னைக்கு வந்து வெஜிடபிள்ஸ் அனுப்பலாம். நிறைய இருக்குங்க ட்ரேடிங். 1 2 கிடையாது.
ம்
சின்ன தொழில் வச்சு செய்யணும்னு நிறைய தொழில் செய்யலாங்க.
ம் ம் ம்.
ஆமாங்க
சரிங்க. அதாவது என்னென்னா வாங்கி உடனே கைமாற்றணும்.
ஆமாங்க. அதான் பிஸ்னஸ்ங்கிறது அதுதானேங்க.
ஸோ அதுதான் உங்களுக்கு கான்செப்ட் இல்லைங்க?
பையிங் செல்லிங் தானே பிஸ்னஸ்ஸு.
நீங்கள் அதுதான் வந்து ஆ ஆ.
ஆமாம், buy at low price sell at high price தான் பிஸ்னஸ்ஸுங்க.
so அதுதான்.
அதில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நம்ம எதுன்னு சொல்ல முடியாது பர்டிகுலராக.
ம். ஆமாம் ஆமாங்க. ஆ.
சீசனல் பிஸ்னஸ் செய்யலாம். நிறைய பேர் இருக்காங்க. சீசனில் வாங்கி தேங்காய் வந்து ஸ்டாக் வச்சுருவாங்க. ஆடி மாதம் வெட்டுற காய் வந்து ஸ்டாக் வச்சுருவாங்க. அன்றைக்கி வந்து 10 ரூபாங்க, இன்றைக்கி 20 ரூபாங்க தேங்காய்.
ம் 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 ம். சரிங்க.
2 லட்ச ரூபாய் இன்றைக்கி 10 ரூபாய் வேணும், 20,000 காய் வாங்கியிருக்கலாம்.
ம்
இன்றைக்கி வந்து 20 ரூபாய் ஆச்சுன்னா 4 லட்ச ரூபாய் லாபம் வந்திருக்கும் 4 மாதத்துக்கு உங்களுக்கு.
ம் ம்.
நிறைய இருக்குது உங்களுக்கு. அதை நீங்கள் வந்து ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே போனால் உங்களுக்கு ஒரு நாள் கூட வீடியோ எடுத்துகிட்டு இருக்கலாம். நீங்கள் அத்தனை வியாபாரம் இருக்குது.
<laughs> ஆ ஆ.
நான் சொல்கிறது வில்லேஜ் சம்மந்தப்பட்டது மட்டுமே, வில்லேஜ் சம்மந்தப்பட்ட மட்டுமே சொல்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம். அதுதான் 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 நான் அதை தான் கேட்குறேன். ஆ ஆ.
இன்னும் டவுனில் சிட்டிக்கு போனாங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது செய்கிறதுக்கு.
ம் ம்.
சரிங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் எத்தனை மாடுகள் வந்து வச்சுருந்துருக்கோம்? நம்ம பண்ணையில் எத்தனை மாடுகள் இருந்திருக்கு?
சார், அதிகபட்சமாக 40 மாடுகள் வச்சுருந்தேங்க. அட் ஏ டைம் வந்து ஒரு 25 மாடு கறங்குற அளவுக்கு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போல்லாம் படிப்படியாக எல்லாம் ஒரு 6 மாடு இறந்துருச்சுங்க.
சரிங்க.
பெரிய மாடுங்களே இறந்துருச்சு.
ம்
இது என்ன ரீசன் சொல்ல முடியல. நம்மளால் அந்த டைமுக்கு வந்து டாக்டருங்க வர மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
என்ன எவ்வளோ பணம் கொடுத்தாலும் டாக்டருங்க வர மாட்டேங்கிறாங்க. அவங்க நேரத்துக்கு தான் அவங்க வராங்க. கவர்மெண்ட் டாக்டர்ஸும் வர்றது கிடையாது இங்கே இந்த வில்லேஜில்.
ம் ம்
அது அதனால தான் ஒவ்வொன்றா குறைஞ்சி போய் இப்போ ஒரு 30 மாடு இருக்குங்க. அதையும் எல்லாம் ஒவ்வொன்றா கொடுத்துடலாம் அப்படின்னு எல்லாம் ஒவ்வொன்றா இப்போ கேட்குறது பார்த்தீங்கன்னா எல்லாம் லட்ச ரூபா 1.25 லட்சம் வாங்கினதெல்லாம் வந்து 15,000 20,000 கேட்குறாங்க.
ம்.
அதனால தான் ஒவ்வொன்றா சென்னை பண்ணி சென்னை பண்ணி கொடுத்துடலாம். நமக்கு தேவை ஒரு 2-3 மாடு மட்டும் வச்சுட்டு வீட்டுக்கு மட்டும் வச்சுட்டு நீ கொடுத்துடலாம் அப்படின்னு.
சரிங்க சரி சரிங்க. ஆனால் இப்போ பாலோட தேவை வந்து அத்தியாவசியம் இல்லைங்களா? ஏன்னா இப்போ எதையுமே வந்து ஒரு ஒரு இது போய் பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்தால் அது கலப்படம் இருக்குது இல்லைங்களா?
ரொம்ப தேவை. கலப்படம் இருக்கும். கலப்படம்.
கண்டிப்பாக பவுடர் கலக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது.
ம்.
அதனால் இப்போ என் குழந்தையே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் போய்ட்டு இருந்தாங்கன்னா அங்கே பால் கஷ்டம், பையனை பால் கஷ்டம், அவனுக்கு ஒத்துக்க மாட்டேது, வாமிட் எடுத்துறாங்க.
பாக்கெட் பால் தான். பாக்கெட் பால். ஆமாம். Okay okay.
Vomit எடுத்து நான் ஹாஸ்பிட்டலில் ஒரு 3 நாள் வச்சுருந்தேன்.
சரி சரி.
அந்த மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் தான் அவன் நல்லா ஹாப்பியாக இருக்கான்.
ஆமாம், நல்லா இருக்கான்.
ஏன்னா பசும்பால் இருக்கு, குடிச்சிட்டு இருக்கான், தேவைப்படுறது அப்படியே போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பட் வெளியில் போயிட்டு பாக்கெட் பால் கொடுத்தா என் பையனுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுங்க. ஸோ அதை நம்ம நோட் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு செலவு பண்ணி பார்த்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கப்புறம் அங்கே விடுறதே எல்லாம் போயிட்டு போனோம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
சரி, இந்த பதிவில் நீங்கள் உங்களுடைய நஷ்டங்கள் எப்படி அடைஞ்சிங்க, அடுத்ததாக ஒரு 2 லட்ச ரூபா முதலீடுக்கு வந்து என்ன பண்ணலாம், 2 லட்ச ரூபா குள்ளேயே சொல்லிட்டீங்க. ஆக்சுவலி நீங்கள் இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக வந்து நேரத்தை வந்து செலவு பண்ணிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்கண்ணே, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.